அந்த லாஸ்ட் ஆள் வரைக்கும் கூப்பிட்டு கமல் சார் கேட்பார், இந்த சீன் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கான்னு. அதே மாதிரி இந்த கடைசி தோட்டாவிலையும் அங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீனுகளும் போகிறப்போ அவருக்கு, ஏன்னா ஒவ்வொரு நாளும் எப்படி நகர்ந்து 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 போயிட்டுருக்கு அப்படின்றது ஒவ்வொரு படபடப்பில் இந்த படத்தை நல்ல முறையாக கொண்டு வரணும், எடுக்கணும், பண்ண. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி எடுத்துடலாம், ஆனால் இன்றைக்கி கொண்டு வர்றது எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் இருக்குன்னு தெரியும். அதையெல்லாம் தாண்டி அந்த சீன்ஸ் எப்படி வரணும், எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப மெனக்கெடுவாப்புல. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கே ரொம்ப இதாக இருக்கு. சார்.
இயக்குனர் நவீன்குமார் எழுதி இயக்கி RVR studios தயாரித்து வெளியான திரைப்படம் கடைசி தோட்டா. இதில் ராதா ரவி, வனிதா விஜயகுமார், ஸ்ரீகுமார் கணேஷ் மற்றும் பலர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடித்திருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வெளிவந்து 25வது நாள் வெற்றி விழாவுல இந்த படத்தினுடைய இரண்டாம் பாகமான kadaisithotta2 படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது.
RVR studio கடைசி தோட்டா வந்து ராஜேஷ் சுவாமிநாதன் தயாரிப்பு. அவர் தயாரிப்பு மட்டும் கிடையாது, இசை மற்ற எல்லா விஷயமே அவர் பண்ணியிருக்காரு. ஜெனீஸும் அவரும் சேர்ந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா ஜெனீஸை பற்றி நான் சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் அவர் எல்லாத்த பற்றியும் புள்ளி விடாமல் மொத்தத்தையும் சொல்லி கடைசியில் போயிட்டு மறுபடியும் வந்து அவர் சவுண்டை போயிட்டு கூட சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கப்புறம் நான் என்னத்தை சொல்ல, வேறு யாராவது இருக்காங்களா அப்படின்னா தேட்டரில் முறுக்கு வைக்கிறவங்க பற்றி மட்டும் தான் சொல்ல. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஜெனீஸ் சொல்லிட்டார். அது காரணம் என்னென்னா, அதை ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கார் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி 25வது நாள் விழா கொண்டாடுற ராஜேஷ்னா கையை கடிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? கையை கடிக்காமலே இவ்வளோ ப்ரமோஷன், இப்படி 25வது விழான்னா ஒருவேளை இன்னும் பாக்கெட் ரொம்ப இருந்துச்சுன்னா இன்னும் பிரம்மாண்டப்படுத்தியிருப்பார். ஒருவேளை அடுத்து வந்து சேட்டலைட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பாக்கெட் ரொம்ப போட்டிருக்கு. தோட்டா kadaisithotta பார்ட் 2 அப்படின்னு சொல்லி ஒன்றை கொடுத்து கொண்டு வந்து போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க, பார்த்தேன். அதில் நான் இல்லைங்கிறது போஸ்டரை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு குச்சியை மட்டும் போட்டாச்சுன்னா அது யார் இருக்கா இல்லைங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கட்டும் அப்படின்னு. அண்ணா இருக்கேங்கண்ணா, அண்ணா என்னண்ணே அந்த படத்தில் நீங்கள் அவ்வளோ தூரம் கூடயே இருந்தீங்க. அவருக்கு தெரியும் நான் சம்பளம் வாங்கலை அந்த படத்தில், இந்த படத்தில் வெறும் பேட்டா மட்டும்தான் வாங்கியிருக்கேன். பேட்டாவை சம்பளமாக வாங்கினது நானும் சிரி எல்லாம் தான். சிரியும் சரி நானும் சரி, சாப்பாட்டுக்காகவோ ராத்திரி நைட்டை பெட் ஷூட்டிங்காகவோ ட்ரெஸ்ஸுக்காகவோ நாங்கள் அங்கே மெனக்கிட்டு ஒரு நாள் கூட அவருக்கு தெரியும் நல்லா. ஆனால் அவருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சா தானே. எந்த நேரம் நான் சிரிட்டு சொல்லுவேன். இப்போ இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கிட்ட தனியாக போய் பேசிக்கிட்டு இருப்பார். ஏங்க பேசுங்க, இந்த பேசிக்கிட்டு இருக்கேன், இங்கே இல்லைங்க, இங்கே வந்து பேசுங்க. டயலாக் கொடுத்தா கூட அங்கே ஃபோனில் தான் டயலாக் பேசிக்கிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு எப்பயுமே ஃபோன்லேயே இருந்தார். காரணம் என்னென்னா ஃபினான்சியலாக, அதாவது ஒரு ஒரு நாள் ஷூட்டிங்க்கும் ஒவ்வொரு போராட்டம் எப்படி நடந்தது, அதை எப்படி சமாளிச்சார், ஃபுல் டென்ஷனும் அப்படி தான் இருக்கும். அதோட ஜெனீஸ் சொன்ன மாதிரி அவங்க அக்கா டாக்டர் ஒருத்தங்க இருக்காங்க, அதே மாதிரி அவங்க மனைவி, இவங்க ரெண்டு பேரும் செல்லை கையிலேயே தான் வச்சுட்டு இருப்பாங்க. இவர் பேசுறதுக்கு வச்சுருப்பாரு, அவங்க அனுப்புறதுக்கு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த நெட்டில் பணம் அனுப்புறதுக்காக அங்கங்கே ரெடி பண்ணி வாங்கி அப்பப்போ அவங்கவுங்களுக்கு செட்டில் பண்ணுறதுல உண்மையிலே பெரும் பங்கு அந்த அவங்க அக்காவுக்கும் அவங்க மனைவிக்கும் உண்டு. இவர் இருக்கிற டென்ஷன்லாம் பாதியை குறைச்சாங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான். அதே மாதிரி இப்போ ஒரு படம் ஆரம்பிச்சிருக்கேன். அன்னைக்கு போன தடவை நம்ம ப்ரொமோஷன் வந்தப்போ அம்பிகாயம் போகிற தப்ப சொன்னார், அண்ணா அடுத்த படம் ஆரம்பிச்சாச்சு, இவர் தான் டைரக்டர்னார். அப்போ கூட நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலை. அதனால தான் இவங்ககிட்டலாம் வந்து என்ன பண்ணணும், சம்பளத்தை வாங்கிட்டு தாங்க நடிக்கணும். நம்ம சம்பளமெல்லாம் பேட்டாக போனோம்னு வச்சுங்களேன், அடிச்சு இவர் கூப்பிட்டா வருவாரியா, பஸ் டிக்கெட் போட்டால் ஏறி வந்து இறங்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுருவாங்க. அதனால் வந்து நண்பர்கள்ங்கிறது வேற, தொழிலுங்கிறது வேற. ஆனால் இப்போ வந்து அவர் புலம்புனார், எனக்கு வந்து ரெண்டாவது மாடி ஏற மாட்டாங்க. நீங்கள் பல பேருக்கு லிஃப்டாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்போல்லாம் பசங்க கூட லிஃப்ட்டில் போய் பழகிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆனால் முதல்ல பேசும்போதே ஒரு நடிகரை கூப்பிட்டு, ஏங்க இந்த இடத்துல ஷூட்டிங், இது இதெல்லாம் உங்கள் கேரக்டர், அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, இது சம்பளம், ஃபஸ்ட்டு இவ்வளோ தரேன், ரெண்டாவது இவ்வளோ தரேன், டப்பிங் எப்போ இவ்வளோ தரேன், இது இது ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசிட்டா ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. எதுவுமே பேசாமல் அவர் கிடைக்கிறாரு, பிடிச்சி போடுங்க அவரை அப்படின்னு பிடிச்சி போட்டு அதுக்கப்புறமா அவர் ஏற மாட்டேங்கிறார், அவர் இறங்க மாட்டேங்கிறார், எங்க லுங்கி கட்டுறது கூட வீடு கேட்குறாருங்க, கேரவன் கேட்குறாருங்கன்னு சொன்னால் அது நம்ம கைக்குள்ளே, நமக்கு கைக்கு அடக்கமாக யார் இருக்காங்களோ, இப்போ சிறி இருக்கார், நான் இருக்கேன், ஏன் உங்களுக்கு தெரியலை, புரியலை? ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் யோசனை எங்கேயோ இருந்தால் கூட உங்கள் ஷூட்டிங் அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு எடுத்துருப்பாங்களா, நேரம் ஷாட்டு 6 மணிக்கு பேக்கப் பண்ணியிருப்பாங்களா, ஈவினிங் டிஃபன் போயிருக்குமா, ஏப்பா நைட்டு சாப்பாடுக்கு பாட்டு கேரில் வச்சிருங்கப்பா, அப்புறம் அதுக்கு ஒரு பேட்டாவை போட்டுற போகிறான் அவன், அந்த மைண்ட்லேயே தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் நானும் ஸ்ரீயும் அப்படி கிடையாதுங்க. சாப்பாடு வராட்ட கூட நாங்கள் ரெண்டு பேரும் போய் அங்கே ரோட்டுக்களை போய் நின்று சாப்பிட்டு வந்துடுவோம். ராஜேஷ் எங்களுக்கு சாப்பாடு வரல, ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. எங்களுக்கு ட்ரெஸ்ஸு வரல, ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. அதே மாதிரி இந்த படத்தில் கடைசி தோட்டாவில் ஒரு 5 சீன் பண்ணியிருக்கேன்னா அந்த 5 சீனும் ஆன் the spot camera வச்சதுக்கு பிறகு அப்போ பேசி அப்போ எழுதி அப்போ நடித்தது தான். அது யாரும் எழுதி இல்லை, நானே சொல்லி டைரக்டர் எழுதி அப்போ நடித்தது தான். ஏன்னா அதை கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை, அவர் டென்ஷன்லாம் வேறு மாதிரி இருந்தது. சரி படத்தை பார்த்துட்டாது அண்ணா ரொம்ப பிரமாதமாக இருந்ததுன்னா என்ன ஒரே ஷாட்டில் அடி பிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தேன். அப்பையும் சொல்லலை. 25வது நாள் விழாவிலையாவது இங்கே வந்து அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாருன்னு பார்த்தேன், அங்கேயும் சொல்லலை. கடைசியில் ஒரு குச்சியை கொண்டு வந்து நிப்பாட்டி ரெண்டாவது ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் எப்போ இருந்தாலும் உங்கள் கூட துணையாக இருக்கிறதுக்கு நானும் சரி, ஸ்ரீயும் சரி, மற்ற கலைஞர்களும் சரி ரெடியாக இருக்கும். ஆனால் இருக்கும்போது கூட இருக்கவங்களை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் இல்லை. தெரியாத ஒருத்தரை போட்டு அதுக்கப்புறம் டென்ஷன் ஆகி மைக்கை பிடிச்சி புழங்கி அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் ரெண்டாவது தோட்டாக்கும் சரி, இப்போ நடந்துட்டுருக்க படத்துக்கும் சரி வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜெனீஸ் மாதிரி ஒரு நல்ல ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த படம் அந்த படம்லாம் இல்லாமல் ஒரு நல்ல ஆட்கள் கிடைச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் மட்டும் இல்லை எல்லா படமும் ஒரு சக்ஸஸ் படமாக அமையும். இந்த 25வது நாள் விழாவில் கலந்துக்கிட்டதில் உங்கெல்லாம் சந்திச்சதில் மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
இந்த படம் இந்த 25வது நாள் ஓடி இந்த அளவுக்கு வந்து ஒரு விழாவை நம்ம கொண்டாடுறோம்னா அதுக்கெல்லாம் காரணமே முதல்ல உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படம் வர்றதுக்கு முன்னால் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, நடிக்கிறப்போவும் சரி அங்கே எடுக்கிறப்பவும் சரி, அதை எல்லாமே தாண்டி இப்போ நம்ம ராஜேஷ் சார் இருக்காருங்களே, நம்ம கமல் சார் படத்தில் நான் பார்த்த ஒரு சீனை நான் வந்து அவர்கிட்ட நான் பார்த்தேன். எப்படின்னா ஒரு சீன் வந்து அங்கே விருமாண்டியில் வந்து அந்த மாடவிளக்கு சீன் இருக்கும். அந்த சீன் வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே பண்ணி வச்சுருப்பார். பண்ணி வச்சு போட்டு ஒரு டேக் அங்கே முடிஞ்சதுக்கப்புறமா அந்த லாஸ்ட் ஆள் வரைக்கும் கூப்பிட்டு கமல் சார் கேட்பார், இந்த சீன் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கான்னு. அதே மாதிரி இந்த கடைசி தோட்டாவிலையும் அங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீனுகளும் போகிறப்போ அவருக்கு, ஏன்னா ஒவ்வொரு நாளும் எப்படி நகர்ந்து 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 போயிட்டுருக்கு அப்படின்றது ஒவ்வொரு படபடப்பில் இந்த படத்தை நல்ல முறையாக கொண்டு வரணும், எடுக்கணும், பண்ண. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி எடுத்துடலாம், ஆனால் இன்றைக்கி கொண்டு வர்றது எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் இருக்குன்னு தெரியும். அதையெல்லாம் தாண்டி அந்த சீன்ஸ் எப்படி வரணும், எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப மெனக்கெடுவாப்புல. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கே ரொம்ப இதாக இருக்குது, சார் எவ்வளோ இப்படி கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக நல்ல சப்போர்ட்டு தான். இன்னொன்று, ஒரு பெரிய சினிமாவில் வந்து ஒற்றுமை இல்லை அப்படின்னா அது எல்லாமே அந்த பலாப்பழத்தை உடச்சி எல்லாம் பறந்து போன மாதிரி தான். அது எல்லாமே ஒரு பெரிய டீமு தான். சினிமாவுக்கு வந்து ஒரு டீம் கிடைக்கிறது பெரிய விஷயம். பக்காவான டீம் அவருக்கு சேர்ந்துருக்கிற அங்கே கூட நடிகர்களாக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், அவரை எப்படி நம்பி வழிநடத்தி அவர் போகிறாரோ அவரை புரிஞ்சு எல்லாருமே கூட எல்லாம் இந்த இது பண்ணோம். நம்ம ஜெனி சார், நான் வந்து ஒரு கழுமரம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறப்போ அதை முழு படமாக கொண்டு வந்து எப்படி கொண்டு போகிறதுனே தெரியாமல் இருக்கிறப்போ இதே ஜெனி சார் தான் அந்த இடத்துல கொட்டாச்சி நான் உங்களுக்கு பண்ணுறேன் கொட்டாச்சி. ஏன்னா நம்ம ஒருத்தர் சொல்லுவாங்க, ஆனால் அது செயலில் எப்படி வரும், எந்த மாதிரி வரும், எப்படி போய் சேரும்னெல்லாம் தெரியாது. 25 தேட்டர் எனக்கு கொண்டு போய் இங்கே எல்லா தேட்டர்லேயுமே 4 ஷோ வர அளவுக்கு ஜெனி சார் எனக்கு பண்ணி கொடுத்துருந்தார். அதே மாதிரி இன்றைக்கி கடைசி தோட்டா அடித்து ஒரே அடியில் 25 நாள் இன்றைக்கி வந்து எல்லா பக்கமும் ஓடி வெற்றி விழாவை இந்த இடத்துல கொண்டாடிட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்ட் 2, அதுலேயே ஒரு துப்பாக்கி தொங்க விட்டுருக்காரு. யார் அடுத்தது சுடலாம் சுட வேண்டாம்னு சொல்லி ஒரு சேரில் தொங்க விட்டுருக்கிறாரு. கண்டிப்பாக நாங்கள்லாம் இருப்போம். ஏன்னா அன்றைக்கே அண்ணன் சொல்லிட்டாரு, கொட்டாச்சி இதில் சின்னதாக இருக்கீங்க, அடுத்ததில் பெருசாக உங்களுக்கு டெவலப் பண்ணி வச்சுருக்கேன்ட்டாரு. பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த படமும் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக ஆக்கிடுவீங்க. அந்த விழாவும் இந்த மேடையில் இல்லாமல் இதுக்கு பிரம்மாண்டமான மேடையில் வந்து அந்த விழாவும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கள்.